தமிழக வாழ்வுரிமை கட்சி velmurugan ஐயா அவர்கள் இந்த நேரடியாக விஜய் அவர்களை தாக்கி பேசியிருக்கிறார்.
தமிழ்நாட்டில் சமீப காலமாக சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியை போன்று, சைதை சாதிக்கை போன்று எப்படி திமுகவினுடைய ஆபாச பேச்சாளர்கள் இருக்கிறார்களோ அதே போன்று ஆபாச பேச்சாளர்களுடைய எண்ணிக்கை அதிகரித்து வருகிறதோ என்கின்ற ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்துது. அந்த அடிப்படையில் தான் அண்ணன் velmurugan அவர்களுடைய நீங்க பேச்சை பார்க்கணும். 10ஆம் வகுப்பு மற்றும் 12ஆம் வகுப்பில் அதிக மதிப்பெண் எடுத்த மாணவ மாணவிகளுக்கு பரிசளிப்பு விழா நடத்துறாரு. இதை விமர்சிக்க வேண்டிய தேவை velmurugan அவர்களுக்கு எங்கிருந்து வந்தது? அப்ப யாரை மகிழ்விப்பதற்காக இது போன்று நீங்க பேசுறீங்க? அப்ப திமுகவிடம் இன்னொரு சீட்டு வாங்குவதற்காக பேசுறீங்களா?
இல்லை, அதுல எக்ஸ்ட்ரா அந்த ரெண்டு வார்த்தைகள் மேற்கொண்டு பெற்றோர்களே பெண் பிள்ளைகளை கூட்டிட்டு போறது அவங்க ஒரு சில இது நிச்சயமா பார்ப்பாங்க.
கூட்டிட்டு போறதுன்னு சொன்னாரா? என்ன வார்த்தை சொன்னாரு? ஒரு சீட்டுக்காக தமிழ்நாட்டு தாய்மார்களையும் தமிழ்நாட்டு பெண் பிள்ளைகளையும் கொச்சைப்படுத்தி பேசுறீங்களா? அசிங்கமா இல்ல?
இப்போ மீண்டும் மீண்டுமே அவரும் சரி எல்லாருமே ஒரு நரேட்டிவ் பேசும்பொழுது கூத்தாடி கூத்தாடி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கிளைம் பண்றாங்க.
கூத்தாடி என்று பேசுவதற்கு எவருக்குமே அருகதை கிடையாதுங்க. அதுவும் குறிப்பா velmurugan அவர்களுக்கு அருகதையே கிடையாதுங்க. அதிமுகவோடு திமுகவோடு கூட்டணி வைத்து தான் இவர் சட்டமன்ற உறுப்பினர் அவர். அதிமுக என்கின்ற கட்சி யாருங்க உருவாக்குனா?
அது கூத்தாடி கூத்தாடின்னு கிளைம் பண்ற நோக்கம் என்ன? இப்போ
நான் ஒண்ணு சொல்லட்டுமாங்க, அண்ணன் வேல்முருகனே கூத்தாடி தான். பெண்கள் தக்க பதிலடி கொடுப்பாங்க. தமிழ்நாட்டு பெண்கள் குறித்து தரைக்குறைவாக பேசியவர்கள் இதுவரைக்கும் வளர்ந்ததாக வரலாறே கிடையாது.
AramNaadu நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் தமிழக வெற்றி கழகத்தின் கொள்கை பரப்பு இணை செயலாளர் loyola mani அவர்கள். பிரதர் வணக்கம்.
வணக்கம் பிரதர்.
தமிழக வாழ்வுரிமை கட்சி, இந்த கட்சிக்கு உங்களுக்கு என்னன்னு தெரியல, தாவேக்கா அப்படின்னு வைக்கும்போதே தா வாக்கா அப்படின்ட்டு அதுவே ஒரு பஞ்சாயத்து அப்போவே ஆரம்பித்தது. பட் எனிவேஸ் அது லெட்டர் பேர், அதாவது டிவிகேன்னு வரும்ல, அதனால் அப்படி வச்சாங்க. ஒரு பிரச்சனை வந்தது. பட் அந்த கட்சியோடைய பிரச்சனைங்கிற மாதிரி சேலத்தில் அவர் பேசினார் velmurugan ஐயா அவர்கள். அவர் பேசும்பொழுது அவர் குறித்து ஒரு பெரிய மதிப்பு இருக்கிறது அப்படிங்கும்போது அன்றைய தினத்தில் அவர் பேசினதில் சில கிளிப்பிங்ஸ்லாம் ரொம்பவே வைரல் ஆச்சு. இந்த நேரடியாக விஜய் அவர்களை தாக்கி பேசியிருக்கிறார் அப்படிங்கிற மாதிரியான அந்த காணொலி பார்க்கும்போது தெரிஞ்சது. இன்னொரு புறம் ரஜினி அவர்களையும் பேசியிருந்தார். கூத்தாடிகள் அப்படின்னு சொல்றாரு. ஒட்டு மொத்தமாக இப்போ இந்த விழாவில் மாணவ மாணவிகள் வந்து ஒரு அன்பின் மிகுதியால் கட்டிப்பிடிக்கிறது, அதெல்லாம் ஒரு கொச்சைப்படுத்தி பெற்றோர்களை கொச்சைப்படுத்தி பேசுகிற மாதிரியான ஒரு தோற்றத்தில் சித்தரிக்கப்பட்டதாக எடுத்துக்கொண்டாலும் அது பேச்சும் அப்படித்தான் இருந்தது. அது வைரல் ஆகுது. அடுத்த கணம் இப்போ இன்னைக்கு அவர் பேசியிருக்கிறாரு. இது குறித்து எதுவும் பெரிதளவில் கட்சி சார்பாக உங்களுக்கு தரப்புலேருந்து எதுவும் வரவில்லை. என்ன நடந்தது பார்த்தீங்களா?
இல்லை, கட்சி சார்பிலிருந்து எதுவும் வரலன்னு சொல்றது தவறு. நேற்று வந்து 2 பக்க அறிக்கை வந்து எங்கள் கட்சியினுடைய கொள்கை பரப்பு இணை செயலாளர் தாகிரா பானு அவர்கள் வெளியிட்டிருந்தாங்க.
ஆமாம்,
மிக வன்மையான கண்டனத்தை பதிவு செஞ்சிருந்தாங்க.
பார்த்தேன்.
அதாவது தமிழ்நாட்டில் சமீப காலமாக சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியை போன்று, சைதை சாதிக்கை போன்று எப்படி திமுகவினுடைய ஆபாச பேச்சாளர்கள் இருக்கிறார்களோ அதே போன்று ஆபாச பேச்சாளர்களுடைய எண்ணிக்கை அதிகரித்து வருகிறதோ என்கின்ற ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்துது. அந்த அடிப்படையில் தான் அண்ணன் velmurugan அவர்களுடைய நீங்கள் பேச்சை பார்க்கணும். அந்த காணொலியை நீங்கள் கேட்டிருப்பீங்க, பார்த்துருப்பீங்க. அவர் பயன்படுத்திய அந்த வார்த்தை என்பது மிகவும் கொடூரமான வக்ர மனநிலையில் பேசிய ஒரு வார்த்தை தான். அதாவது எங்கள் தலைவர் அவர்கள் 10ஆம் வகுப்பு மற்றும் 12ஆம் வகுப்பில் அதிக மதிப்பெண் எடுத்த மாணவ மாணவிகளுக்கு பரிசளிப்பு விழா நடத்துறாரு. ஒரு மோட்டிவேஷன், ஒரு தன்னம்பிக்கை ஏற்படுத்தும் விதமாக அந்த நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டு வெற்றிகரமாக நடைபெற்று கொண்டிருக்கு. 2 கட்டமாக நம்ம நிகழ்ச்சி நடத்தியிருக்கோம். 1000த்திற்கும் மேற்பட்ட மாணவர்களுக்கு பரிசு தொகைகள் கொடுத்து, ஊக்க பரிசுகள் கொடுத்து ஊக்கப்படுத்துறாரு எங்க தலைவர் அவர்கள். இதை விமர்சிக்க வேண்டிய தேவை வேல்முருகன் அவர்களுக்கு எங்கிருந்து வந்தது? அவர் சொல்றாருல, இதெல்லாம் வந்து தமிழர்களுடைய கலாச்சாரமா தமிழர்களுடைய அறமான்னு கேட்கிற வேல்முருகன் அவர்களே, பெண் பிள்ளைகள் குறித்து, தாய்மார்கள் குறித்து ஆபாசமாக அவதூறாக பேசியது தமிழர் அறமா, தமிழர் கலாச்சாரமா? எந்த தமிழனாவது ஒரு பொது மேடையில பொதுமக்கள் கூடியிருக்கக்கூடிய ஒரு இடத்துல பெண் பிள்ளைகள் குறித்து இப்படி தரக்குறைவா பேசியிருக்காங்களா? கீழ்த்தரமாக பேசியிருக்காங்களா? இப்படி அயோக்கியத்தனமா யாராவது பேசியிருக்காங்களா? நீங்க வந்து தமிழர் அறத்தை பற்றி, தமிழர் கலாச்சாரத்தை பற்றி பேசுவதற்கு உங்களுக்கு என்ன அருகதை இருக்கு? அப்ப யாரை மகிழ்விப்பதற்காக இது போன்று நீங்க பேசுறீங்க? அப்ப திமுகவிடம் இன்னொரு சீட்டு வாங்குவதற்காக பேசுறீங்களா?
இப்போ நேரடியாக விஜய் தான் தாக்கி பேசுகிறாரா?
வேற யார் குறித்துங்க அவர் பேசியிருப்பாரு?
அப்படித்தான் எடுத்துக்க முடியுது. ஆனால் அவர் கேட்டால் அப்படி இல்லைங்க.
ஏன் அவர் பேசுறாருலங்க, ஒரு 2 கிராம் தங்கத்துக்காக பெண் பிள்ளைகளை கூட்டிட்டு போறாங்க அப்படின்னா இப்ப என்ன நிகழ்வு நடந்துகிட்டு இருக்குங்க தமிழ்நாட்டுல? யாரு வந்து தங்க காசு கொடுக்குறா, யாரு வந்து பரிசு தொகை கொடுக்குறா, யாரு பாராட்டு சான்றிதழ் கொடுக்குறா, யாரு வந்து கஷ்டப்பட்டு படிச்சு மிக உயர்ந்த நிலைக்கு வந்த மாணவர்களை அண்ணனாக அரவணைத்து யாரு இப்ப வந்து மதிப்பு கொடுத்துக்கிட்டு இருக்கா?
இல்லை, அதில் எக்ஸ்ட்ரா அந்த ரெண்டு வார்த்தைகள் மேற்கொண்டு பெற்றோர்களே பெண் பிள்ளைகளை கூட்டிகிட்டு போகிறது அவங்க ஒரு சில இது நிச்சயமாக பார்ப்பாங்க.
கூட்டிட்டு போறதுன்னு சொன்னாரா? என்ன வார்த்தை சொன்னாரு?
நிச்சயமாக தவறான வார்த்தையாக தான் பார்க்க முடியும்.
தவறான வார்த்தை தானே இது, தவறு தானேங்க. இதை வேல்முருகன் பேசியிருக்காருலங்க. அப்ப இது குறித்து பேச வேண்டிய கடமை எங்களுக்கு இருக்குல்ல, கண்டிக்க வேண்டிய கடமை இருக்குல்ல. அவர் சொல்றாரு 40 ஆண்டு கால போராட்ட அனுபவம் இருக்கு அப்படின்றீங்க. ஏங்க 40 வருஷம் போராடின ஒரு தலைவன் இப்படி பேசலாமா? ஒரு தலைவனுடைய மிக உயர்ந்த பண்பு என்ன தெரியுங்களாங்க? பொது மேடைகள்ல பேசும்போது நாகரிகமாக பேசணும், கண்ணியமாக பேசணும். இதுதான் தலைவருக்கும் பொறுக்கிக்கும் உள்ள வித்தியாசம். பொறுக்கி வந்து எப்படி வேணாலும் பேசிடுவான், வாய்க்கு வந்ததை பேசுவான், மக்களை பத்தி சிந்திக்க மாட்டான், பெண்களை பத்தி சிந்திக்க மாட்டான். அதனாலதான் அவன் பொறுக்கி. மக்களுக்காக சிந்தித்து நல்ல கருத்துக்களை பேசுவதால் தான் அவன் தலைவன். அண்ணன் வேல்முருகன் அவர்கள் தலைவரா இல்ல பொறுக்கியா என்கின்ற ஒரு கேள்வியை சமூக வலைதளத்துல மக்கள் கேட்கிறாங்களா இல்லையா? தாய்மார்கள் எல்லாரும் கொந்தளித்து கொண்டிருக்கிறாங்க. அவ்வளவு கஷ்டப்பட்டு படிச்சு தமிழ்நாட்டுல தலை சிறந்த மதிப்பெண் எடுத்த மாணவிகள், என் அண்ணன் கூட நின்று நான் ஒரு போட்டோ பிடிக்கணும்னு ஆசைப்படுறேன், எங்க அண்ணன் கிட்ட பரிசு வாங்கணும்னு நினைச்சு விருப்பப்படுறேன், அதற்காக நான் கஷ்டப்பட்டு படிச்சேன் அப்படின்னு பேசுனாங்கல்ல, பெண் பிள்ளைகள்லாம் பேசுனாங்கல்ல, அவர்கள் எல்லாத்தையும் தானே ஒரு கொச்சைப்படுத்தி பேசியிருக்கிறாரு.
சில குழந்தைங்களாம் விஜய் அப்பான்னு வேற சொன்னாங்க.
அப்பான்னு சொல்றாங்கல்ல, இது குறித்து அண்ணன் வேல்முருகன் அவர்கள் இவ்வளவு கீழ்த்தரமாக பேசியது தவறுங்க. அதுக்கு மன்னிப்பு கேளுன்னா மன்னிப்பு கேட்டுதாங்க ஆகணும். தமிழ்நாட்டு தாய்மார்களிடம் மன்னிப்பு கேளுங்க, பெண் பிள்ளைகளிடம் மன்னிப்பு கேளுங்க, அதுல என்ன தப்பு இருக்கு? மன்னிப்பு கேட்பவன் தாங்க மனுஷன். அண்ணன் வேல்முருகன் அவர் மனிதர் தானே.
அவர் பேசியதை நாங்கள் ஏதாவது சித்தரித்து சொன்னோமா? இல்லை அவர் பேசியதை வந்து இட்டுக்கட்டி ஏதாவது நாங்கள் பேசியிருக்கோமா? இல்லை அவர் பேசியதை வந்து இல்லை வேற ஏதாவது நாங்கள்
எதிர்வினையாக ஏதாவது பண்ணி பேசி தவறாக பேசுனாங்களான்னு ஒன்றும் கிடையாது.
எதுவுமே கிடையாதுங்க. அவர் பேசுனதை அப்படியே காட்டுறோம். இப்படி நீங்க பேசியிருக்கீங்க, இது தப்புங்க, இதுக்கு மன்னிப்பு கேளுங்க அப்படின்னு நம்ம சொல்றோம். ஒரு உண்மையான ஒரு தலைவராக இருந்தா, இந்த தமிழ் மண்ணை நேசிக்கக்கூடிய ஒரு தலைவராக இருந்தா என்ன பண்ணியிருப்பாங்க? மன்னிப்பு கேட்டிருப்பாங்களா? மன்னிப்பு கேட்க வேண்டியதானே? யார்கிட்ட மன்னிப்பு கேட்க போறீங்க? இந்த தமிழ் நிலப்பரப்பில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற உங்களுடைய தாய்மார்கள் தானே, உங்களுடைய பெண் பிள்ளைகள் தாங்க. ஒரு வருத்தத்தை தெரிவிங்க, மன்னிப்பு கேளுங்க. மன்னிப்பு கேட்க முடியாது அப்படின்னு சொன்னா உங்களுடைய வக்கர புத்தி தெரியுது இல்ல? அப்ப எங்க தலைவரை, எங்க கட்சியை விமர்சித்தால் தமிழ்நாட்டின் முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் மகிழ்ச்சி அடைவார்கள். இதை வைத்து இன்னொரு சீட்டு பாத்தீங்களா, உங்களுக்காக நான் எப்படி பேசியிருக்கேன். ஒரு சீட்டுக்காக தமிழ்நாட்டு தாய்மார்களையும் தமிழ்நாட்டு பெண் பிள்ளைகளையும் கொச்சைப்படுத்தி பேசுறீங்களா? அசிங்கமா இல்ல? இது ஒரு தலைவனுக்கு அழகா?
இல்லை, இப்போ இந்த நேரத்தில் இப்போ கனிமொழி அவர்கள்லாம் இப்போ குரல்
இல்ல அவங்களாம் பேச மாட்டாங்கங்க, அவங்க பேச மாட்டாங்க.
ஏன்
ஏன்னா அவங்க கூட்டணியில் இவர் இருக்கிறார்ல. அக்கா கனிமொழி அவர்கள் வாய் திறந்து பேசியிருக்கணும். நாங்க ஒரு பெண் குறித்து இப்படி பேசக்கூடாது, இது தவறு, velmurugan பேசியது மிக வன்மையாக கண்டிக்கிறேன்னு அக்கா கனிமொழி அவர்கள் ஏன் பேசாம இருக்கிறாங்க? இந்த வாய்க்கிலேயே பேசுவாங்கல்ல, ஷர்மிலான்னு சொல்லிட்டு ஒரு சகோதரி இருக்காங்களா, எங்க போனாங்க அவங்க? ஏன் இது குறித்து நீங்க பேச மாட்டேன்றீங்க? வாய்க்கிலேயே பேசுற சகோதரி மதிவதினி எங்க போனீங்க? அக்கா சுந்தரவல்லி அவர்கள் நீங்க எங்க போனீங்க? கேள்வி கேளுங்க, வேல்முருகனை பார்த்து கேள்வி கேளுங்க. என்னென்ன தமிழ்நாட்டு பெண்களை குறித்து இப்படி தரைக்குறைவா பேசியிருக்கீங்க, இப்படி கீழ்த்தரமா பேசியிருக்கிறீங்க, இது தவறு, தமிழ்நாட்டு பெண்களிடம் மன்னிப்பு கேளுங்க, பெண் குழந்தைகளிடம் மன்னிப்பு கேளுங்க அப்படின்னு ஏன் இவங்க எல்லாம் பேசாம இருக்கிறாங்க? சத்யராஜ் பொண்ணு எங்க போயிடுச்சு? பேசுமா, இப்போ வந்து பேச வேண்டியதானம்மா? ஏன் நான் வேல்முருகனை இப்படி பேசியிருக்கீங்க, தப்புன்னு மனசு கஷ்டமா இருக்கு, நீங்க இப்படி பேசலாமா, உங்க வீட்டுல பெண்கள் இல்லையா, உங்க கட்சியில பெண்கள் இல்லையா அப்படின்னு வேல்முருகனை பார்த்து சத்யராஜ் பொண்ணு திவ்யா சத்யராஜ் ஏன் இன்னும் பேசாம இருக்கீங்க?
அது பேச மாட்டாங்க.
பேசுங்க, பேசணுங்க, பேசுனதாங்க உண்மையான அறம். அப்போ நீங்க வந்து எங்களுக்கு எதிராக வாய்க்கிலேயே பேசக்கூடிய இது போன்ற பெண் ஆளுமைகள் வேல்முருகனுக்கு எதிராக பேசுங்க, சரியான துணிச்சல் இருந்தா கேள்வி கேளுங்க.
இப்போ மீண்டும் மீண்டுமே அவரும் சரி எல்லாருமே ஒரு நரேட்டிவ் பேசும்பொழுது கூத்தாடி கூத்தாடி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கிளைம் பண்ணுறாங்களே. இதற்கு முன்பே விஜய் அவர்களும் பேசிட்டாரு, மீதி இப்போ ரஜினி அவர்களையுமே இடையில உள்ள போயஸ் கார்டனில் வந்து கை அப்படின்னு ஒரு இழுத்து விடுறாங்க.
ஏங்க, கூத்தாடி என்று பேசுவதற்கு எவருக்குமே அருகதை கிடையாதுங்க. அதுவும் குறிப்பா velmurugan அவர்களுக்கு அருகதையே கிடையாதுங்க. அதிமுகவோடு திமுகவோடு கூட்டணி வைத்து தான் இவர் சட்டமன்ற உறுப்பினர் அவர். அதிமுக என்கின்ற கட்சி யாருங்க உருவாக்குனா? புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் எந்த துறையில இருந்துங்க வந்தாரு?
எம்ஜிஆர் சினிமா துறை தான்.
கூத்தாடி துறை தாங்க. கூத்து என்னங்க? கூத்து என்பது மக்களுடைய உணர்வுங்க. கூத்து என்பது ஒரு கலைங்க. கூத்து என்பது தமிழர்களுடைய கலாச்சாரம். கூத்து என்பது தமிழர்களுடைய பண்பாடு. அப்ப தமிழர்களுடைய பண்பாடையும் கலாச்சாரத்தையும் velmurugan கேவலமா பேசுறாரா?
எம்ஜிஆர் அவர்கள் உருவாக்கிய கட்சி தானே அதிமுக கட்சி.
நிச்சயம்.
அப்ப அதுவும் ஒரு கூத்தாடி கட்சி தானே. அப்ப அந்த கட்சியோடு கூட்டணி வைக்கும் போது இது கூத்தாடி கட்சின்னு உங்களுக்கு தெரியலையா?
இப்போ
இல்ல திமுகவோடு நீங்க இப்போ கூட்டணி வைத்து அந்த கட்சியினுடைய உதயசூரியன் சின்னத்தில் தான் நீங்க போட்டிட்டீங்க. ஏன் அந்த கட்சியில திரு உதயநிதி ஸ்டாலின் கூத்தாடின்னு உங்களுக்கு தெரியாதா? இல்ல ஸ்டாலின் அவர்கள் கூத்தாடி தானே? அவரும் படங்களை நடிச்சிருக்காரு, நாடகத்தில் நடிச்சிருக்காரு, கூத்தாடி தானே? அண்ணாதுரை, ஐயா அண்ணாதுரை அவர்கள் எந்த துறையை சார்ந்தவர்? ஐயா கருணாநிதி அவர்கள் எந்த துறையை சார்ந்தவர்? அப்போ கூத்தாடி என்று ஒரு தொழிலை விமர்சித்து பேசுகின்ற பொழுது நீங்க எப்படிப்பட்ட சர்வதிகார மனநிலையில இருக்கிறீங்க, எப்படி ஒரு பாசிச மனநிலையில இருக்கீங்கன்னு தெரியுதா?
இப்போ அந்த கூத்தாடி கூத்தாடின்னு கிளைம் பண்ணுற நோக்கம் என்ன? இப்போ
நான் ஒண்ணு சொல்லட்டுமாங்க, அண்ணன் வேல்முருகனே கூத்தாடி தான். அண்ணன் velmurugan படம் நடிச்சிருக்கிறாருங்க. வாழ்த்துக்கள்னு ஒரு படம், சீமான் அண்ணன் இயக்கிய படத்துல velmurugan அவர்கள் அந்த படம் நடிச்சிருக்கிறாரு. அப்ப அண்ணன் வேல்முருகனும் கூத்தாடி தாங்க. அவர் படம் தோல்வி விட்டதால் அடுத்தடுத்து அவர் நடிக்கல. ஒருவேளை அந்த படம் வெற்றி பெற்றிருந்தால் தமிழ்நாட்டில் அவரும் ஒரு பெரிய கூத்தாடியாக வந்திருக்கலாம். அதற்கு தான் ஒரு முயற்சி பண்ணாரு. அப்போ கூத்தாடியாக இருக்கக்கூடிய நீங்களே எங்க தலைவரை பார்த்து கூத்தாடி என்று சொல்வதற்கு உங்களுக்கு அருவருப்பா இல்லையா? கூசல? எதுக்கெடுத்தாலும் கூத்தாடி கூத்தாடின்னு சொல்லுங்க. அப்ப எதுக்கு நீங்க ஏன் சினிமாவில் நடிச்சீங்க? நான் பொய் சொல்லலை, வீடியோ காட்டட்டுமா?
இருக்கிறதா? நிச்சயம்.
அவர் டான்ஸ் ஆடுற வீடியோலாம் இருக்குங்க.
டான்ஸ் ஆடுற வீடியோவா?
உண்மையை நான் எதுக்குங்க பொய் சொல்ல போறேன்? உண்மையிலேயே அண்ணன் velmurugan அவர்கள் ஒரு கூத்தாடி தான். நான் வெளிப்படையா சொல்றேன். அவர் நடிச்சிருக்கிறாரு. கீழே டான்ஸ் ஆடுறாரா?
நிச்சயமா அதை காமிச்சா தெரியும்னு நினைக்கிறேன்.
யார் அவரு? யாருங்க?
ஓகே.
நீங்களே சொல்லுங்க.
இல்லை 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 இல்லை, அது அது நீங்கள் தான் ஆதாரத்தோட காமிக்கிறீங்களே, அதை காமிச்சிடலாம்.
நான் சொன்னா ஏதோ நான் கட்சிக்காக பேசுறேன் அப்படின்னு சொல்லுவேன்.
அது velmurugan அவர்கள் தான் சினிமாவில் தான் நடிச்சிருக்கிறாரு, ஆடி இருக்கிறாரு.
யார் அவரு? என்ன பண்ணாரு? டான்ஸ் ஆடி இருக்கிறாரா? சினிமாவில் நடிச்சிருக்கிறாரா? அப்ப அவரும் அவர் கூத்தாடி தானே. அப்ப அவர் அப்படி பேசலாமா? அவர் தொழிலே அவர் தவறாக பேசலாமா?
நீங்கள் அப்போ சொன்னீங்களே அப்போ கூத்தாடிகள் பின்னாடி போகாதீங்கன்னா என் பின்னாடி வராதீங்கன்னு சொல்ல வராருங்கிற மாதிரி.
அவர் தான் சொல்ல வர்றாரு, கூத்தாடி பின்னாடி போகாதீங்க அப்படின்னா நானும் கூத்தாடியாகத்தான் இருந்தேன், நானும் படத்தில் நடிச்சிருக்கேன், என் பின்னாடி வராதீங்கன்னு velmurugan அவர்கள் அவங்க கட்சியை சார்ந்தவர்கள் சொல்ல வராரா? தவறுங்க, அப்படி பேசக்கூடாதுங்க. தமிழக வெற்றி கழகத்தின் மீது ஏதாவது உங்களுக்கு விமர்சனம் இருக்கா? நாங்கள் ஏதாவது ஒரு தவறான பாதையில போறோமா? எங்க கட்சி தவறாக நடக்குதா? அப்ப நீங்க கேள்வி கேளுங்க, அதற்கு நாங்க பதில் சொல்லுவோம். தொழிலை வைத்து ஒருத்தரை வந்து நீங்க தொடர்ந்து இழிவாக பேசுறீங்க அப்படின்னா உங்களிடம் கோட்பாடு இல்லை, கொள்கை இல்லை எங்களை விமர்சிப்பதற்கு. அதனால தனி மனித தாக்குதல், அவர் செய்யக்கூடிய தொழிலை நீங்க விமர்சிக்கிறீங்க. அதே போன்று திரைத்துறையை சார்ந்தவர்களும் மௌனமாக இருப்பது வருத்தமா இருக்கு. இது குறித்து ரஜினிகாந்த் அவர்கள் பேசணும், கமலஹாசன் அவர்கள் பேசணும், திரைத்துறையில் இருக்கக்கூடிய எல்லோரும் பேசணும். ஏன் அரசியலுக்கு வந்து இந்த துறையை சார்ந்தவங்க தான் வரணும் என்று ஏதாவது சட்ட விதிகள் இருக்கா?
ஏன் சினிமால இருந்து யாரும் அரசியலுக்கு வரக்கூடாதா? சினிமால இருந்து யாரும் அரசியலுக்கு வரலையா? தமிழ்நாட்டை ஆட்சி செய்த முக்காவாசி பேர் வந்து திரைத்துறையிலிருந்து வந்தவங்க தானேங்க.
சினிமாலங்க. ஆமாம்.
திரைத்துறை என்பது ஒரு தொழில் தானேங்க. கஷ்டப்பட்டு உழைத்து முன்னேறி அதிலிருந்து வந்த பணத்தில் தான் எங்க தலைவர் அவர்கள் அந்த நலத்திட்ட உதவி பண்ணாரு, அந்த மாணவர்களுக்கு வந்து பரிசு கொடுத்தாரு. அண்ணன் velmurugan பேசுறாருல, ஒரு 2 கிராம் தங்க காசுக்காகவும் அந்த பணத்துக்காகவும் போறீங்களே அப்படின்னு சொல்றாருல. velmurugan அவர்கள் 234 தொகுதியில் நீங்க உதவி செய்ய வேண்டியதானே மாணவர்களுக்கு? 40 ஆண்டுகள் இந்த மண்ணுக்காக உழைத்தேன், தமிழர்களுக்காக உழைத்தேன் பேசக்கூடியவர்கள் தமிழ் பிள்ளைகளுக்கு, தமிழ் மாணவர்களுக்கு, முதல் மதிப்பெண் எடுத்த பிள்ளைகளுக்கு, வெற்றி பெற்ற பிள்ளைகளுக்கு நீங்க பரிசு கொடுங்க பார்ப்போம். சரியான ஆளா இருந்தா 234 தொகுதியில கொடுங்க. முடியலையா நீங்க உங்களுடைய தொகுதி வெற்றி பெற்ற தொகுதியில எத்தனை மாணவர்களுக்கு நீங்க பரிசு கொடுத்துருக்கீங்க? எத்தனை மாணவர்கள் நீங்க அரவணைச்சிருக்கிறீங்க? அவருடைய தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய பொதுக்கூட்டத்திற்கோ மாநாட்டிற்கோ செல்கின்ற பொழுது அண்ணன் velmurugan அவர்களோடு தோளில் கை போட்டு பெண்கள் புகைப்படம் எடுக்கிறாங்க. அப்ப அது உங்களுக்கு சரி. எங்க தலைவரோடு அண்ணனாக பார்த்து கொண்டு அவரை அரவணைத்து புகைப்படம் எடுக்கின்ற பொழுது, அவர் பக்கத்துல நின்று புகைப்படம் எடுக்கின்ற பொழுது இது எப்படி உங்களுக்கு ஆபாசமா தெரியும்? ஐயா ஸ்டாலின் அவர்கள் ரோட் ஷோ போறாங்க முதலமைச்சர். அப்ப நிறைய தாய்மார்கள் வந்து கை கொடுத்து பேசுறாங்க, பக்கத்துல நின்று போட்டோ பிடிக்கிறாங்க, ஸ்டாலின் அவர்களுடைய கன்னத்தை கிள்றாங்க. இது இது வந்து ஆபாசத்துல வருமா? அன்புங்க, பாசத்துல வர்றதுங்க. இதுல எப்படி நீங்க கொச்சையான வார்த்தையை நீங்க எப்படி பயன்படுத்தலாம்? velmurugan அவர்கள், velmurugan அவர்களுடைய கட்சியை சார்ந்த நிர்வாகிகளே ஃபோன் பண்ணி வருத்தம் தெரிவிக்கிறாங்க.
இந்த
அண்ணன் வந்து இப்படி பேசுவாருன்னு நினைச்சு கூட பார்க்கலங்க, எதுக்கு இப்படி பேசினாரு? அதை கேட்கின்ற பொழுது எங்களுக்கே முகம் சுளிக்கிற மாதிரி இருக்கு, ரொம்ப ஒரு வருத்தமா இருக்கு. அண்ணன் சார்பா நான் வந்து மனப்பூர்வமா ஒரு வருத்தம் தெரிவிக்கிறேன்னா அந்த கட்சியில இருக்கக்கூடிய தோழர்கள் பேசுறாங்க. ஏன்னா நம்மளுடைய நண்பர்கள் எல்லா கட்சியிலும் இருப்பாங்கல்ல. அப்போ வாழ்வுரிமை கட்சியில இருக்கக்கூடிய தோழர்களும் velmurugan அவர்கள் பேசியது தவறு என்பதை உணர்றாங்க.
நிச்சயமா இப்போ அங்கே அந்த பரிசு வாங்க வந்த பெண்களோட வயதுல ஒரு 17 வயசு, 16 வயசு, 10, 15, 17. விஜய் அவர்களுக்கு அந்த வயதில் 2, ஒரு மகன் மகளே இருக்கிறாங்கல்ல.
ஏங்க அவர் ஒரு அப்பா ஸ்தானத்துல இருக்கிறாங்க, 2 குழந்தைக்கு தகப்பனாக இருக்கிறாருங்க, பல தாய்மார்களுக்கு பிள்ளையாக இருக்கிறாங்க. பெற்றால் தான் பிள்ளையா? உடன் பிறந்தால் தான் சகோதரனா? தமிழ்நாடு முழுவதும் அவரை ஒரு மகனாக, சகோதரிகள் எல்லோரும் அவரை அண்ணனாக அரவணைத்து கொண்டு அன்புள்ளத்தோடு நேசிக்கிறாங்க. அதை போய் வந்து இப்படி கொச்சையா அவர் பார்க்கிறாரு, அதெல்லாம் எவ்வளவு பெரிய ஒரு தவறு. அதுல இன்னொன்னு பேசுறாரு, மானாட மயிலாட குறித்து நடிகை நமிதா குறித்து பேசுனதெல்லாம் எவ்வளவு வந்து ஒரு இழிவான ஒரு செயல்பாடு.
ஆமாம்.
அதெல்லாம் எந்த தமிழங்க இப்படி பேசுவான் பெண்கள் குறித்து தரைக்குறைவா? அதுல வந்து வருத்தம் தெரிவிங்க அப்படின்னா வருத்தம் தெரிவிக்க முடியாது. தமிழக வெற்றி கழகத்தின் தலைவரை வந்து ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு வச்சு கேள்வி கேட்க சொல்லுங்க, நான் வருத்தம் தெரிவிக்கிறேன் அப்படின்னா நீங்கள் மன்னிப்பு கேட்பது தமிழ்நாட்டு தாய்மார்களிடம் மன்னிப்பு கேட்கணும். பெண்கள் குறித்து தரைக்குறைவா பேசியிருக்கீங்க, எந்த மூஞ்ச வச்சு நீங்க ஓட்டு கேட்க போவீங்க? இன்னும் 10 மாசத்துல எலெக்ஷன் வரப்போகுது இல்ல, நீங்க தொகுதிக்கு போகணும்ல, மக்களிடம் ஓட்டு கேட்டு போகணும்ல, அப்ப அந்த மக்கள் கேட்பாங்களே, எங்களை வந்து இப்படி கேவலமா பேசுனீங்களே, எங்க பெண் பிள்ளைகள் குறித்து இப்படி தரைக்குறைவா பேசுனீங்களே, வக்கமா இல்லையா, அசிங்கமா இல்லையா, எந்த முகத்தை வச்சு எங்ககிட்ட ஓட்டு கேட்டு வரீங்கன்னு தாய்மார்கள் கேட்பாங்களா மாட்டாங்களா? என்னங்க உங்களுக்கு அவ்வளவு பெரிய திமிரு? மன்னிப்பு கேட்க மாட்டேன்னு என்னங்க அவ்வளவு திமிரு?
இப்போ விஜயை பார்த்து திமுக அஞ்சுகிறது அவர்களுடைய வாய்ஸாக இவங்க செயல்படுறாங்கன்னு சொல்ல வரீங்க.
அதாங்க உண்மை, அதுதான் உண்மை. ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன். நீங்க தானே சொல்றீங்க அப்பா என்று சொல்வதில் ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு, தமிழ்நாடு முழுவதும் என்னை வந்து அப்பான்னு சொல்றாங்க, அதை கேட்கும் போதே அவ்வளோ சந்தோஷமா இருக்குன்னு சொல்ற ஐயா ஸ்டாலின் அவர்களே, தமிழ்நாட்டினுடைய பெண் பிள்ளைகள்லாம் யாரு உங்களுக்கு? நீங்க அப்பா அப்படின்னா பெண் பிள்ளைகள்லாம் யாரு?
மகள்கள்.
தாய்மார்கள்லாம் யாரு? மகள்கள் தானே. உங்க மகள்களை குறித்து உங்க கட்சியினுடைய சின்னத்தில் போட்டியிட்ட velmurugan அவர்கள் கொச்சையா பேசியிருக்காரு. ஏன் அப்பா அவர்கள் வாய் திறந்து இன்னும் பேசல? ஒருவேளை velmurugan அவர்கள் பேசியது உங்களுக்கு தெரியலையா? தெரியலன்னா அப்ப எதுக்கு அப்பாவா இருக்கிறீங்க? தெரியும் என்றால் எதற்கு மௌனமா இருக்கிறீங்க? புரியுதுங்களா? இது குறித்து துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஏன் பேசல?
நிச்சயமா.
ஏன்னா அவருக்கு வந்து படம் பார்த்து ரிவ்யூ எழுதுறதுக்கே நேரம் கிடையாது. இப்ப வர வந்து அவர் விடுப்புல இருக்கிறார். ஓய்வெடுத்து விடுப்பெடுத்து ஓய்வெடுத்து இருக்கக்கூடிய நபர் அவர். அவராவது பேசணும்ல, கண்டிக்கணும்ல. புரியுதுங்களா உங்களுக்கு? இது போன்று பெண்களுக்கு எதிராக தொடர்ந்து பல அவதூறுகள். ஏன்னா அந்த கட்சியிலேயே, திமுக கட்சியிலேயே பெண்களை வந்து ஆபாசமா பேசக்கூடியவர்கள் தான் சிறப்பு பேச்சாளர். அதை வந்து துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினே சொல்வார், அண்ணன் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் மிக சிறப்பாக பேசுறாரு, இவர் பேச்சை வந்து எல்லோரும் நாங்கள் ரசிக்கிறோம். அந்த ஆள் அசிங்க அசிங்கமா பேசிட்டு இருக்கான், கேவலமா அயோக்கியத்தனமா பேசுறாப்புல, ஆபாசமா பேசுறாரு, பெண்கள் முகம் சுளிக்கிற வகையில பேசுறாரு. அப்ப இப்படிப்பட்ட நபர்களை வந்து அவங்க கட்சியில பேச்சாளராக வச்சிருக்கிறாங்க. இவங்க எப்படி velmurugan அவர்களை கண்டிப்பாங்க? அண்ணன் velmurugan அவர்கள் பேசியது மிக மிக ஒரு தவறு. அவருக்கும் எங்களுக்கும் எந்த வாய்க்கார் தவறும் கிடையாது, சரிங்களா? அவர் ஒரு அரசியல் பண்ணிட்டு இருக்காரு, ஒரு கட்சி நடத்திக்கிட்டு இருக்கிறாரு, சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறாரு. நீங்க வந்து எங்களுடைய நிகழ்ச்சிக்கு வந்த தாய்மார்களையும் பெண் பிள்ளைகளையும் தரைக்குறைவாக பேசியதால் நாங்கள் கண்டிக்கிறோம். இல்லைன்னா இவர் குறித்தெல்லாம் எங்களுக்கு பேசவே வேணாங்க. எங்க தலைவர் முதலமைச்சர் வேட்பாளர், எங்க தலைவர் பிரைமரி ஃபோர்ஸ், எங்க தலைவர் கரிஸ்மாட்டிக் லீடர்.
இல்லை, இப்போ அதான் கேட்க வந்தேன்.
அவர் நான் அடுத்து முதலமைச்சர் ஆக போறேன்னு கூட்டணியை உருவாக்கக்கூடிய இடத்துல எங்க தலைவர் இருக்காரு. ஏதாவது ஒரு கூட்டணியில போய் சேர்ந்தா ஒரு சீட்டு ரெண்டு சீட்டு கிடைக்குமா என்கின்ற இடத்துல velmurugan அவர்கள் இருக்கிறாரு. நீங்க ரெண்டு பேரையும் வந்து சரிசமமா வைத்து பார்ப்பதே தவறு.
இப்போ இதன் காரணமாக தான் ஒரு பெரிதளவில் நீங்கள் எடுத்துக்கலையா இதை, இந்த விஷயத்த?
ஏங்க இதுக்கெல்லாம் எங்க தலைவர் பேசணும்லாம் கிடையாதுங்க. எங்க கட்சியை சார்ந்தவர்கள் நாங்க பேசுறதே பெருசுன்னு தாங்க நினைக்கிறோம். எங்க கட்சியினுடைய கொள்கை பரப்பு இணைச் செயலர் தாகிரா பானு அவர்கள் அறிக்கை வெளியிட்டிருக்கிறாங்க. எங்க செய்தி தொடர்பாளர்கள் பலரும் பல கருத்துக்களை பேசிட்டு இருக்கிறாங்க. எங்க கட்சி சார்பாக நான் பேசிட்டு இதுவே போதுமானது நம்ம சொல்றோம். தவறுங்க, அவர் பேசியது ரொம்ப ரொம்ப தவறு. அந்த நிகழ்வு, அந்த பரிசளிப்பு நிகழ்வு என்பது தமிழக வெற்றி கழக கட்சி நிகழ்வு கிடையாது, அது ஒரு இயக்க நிகழ்வு கிடையாதுங்க. தமிழ்நாடு முழுமைக்கும் இருந்து பெற்றோர்களும் பெண் பிள்ளைகளும் மாணவ மாணவியர்களும் அந்த நிகழ்ச்சிக்கு வராங்கன்னா அது ஒரு பொது நிகழ்வு, அது ஒரு மக்கள் நிகழ்வு. அது குறித்து நீங்க ஆபாசமாக பேசினீர்கள் என்றால் தமிழ்நாட்டு மக்களை கொச்சைப்படுத்திருக்கிறீங்க, தமிழ்நாட்டு பெண்களை காயப்படுத்திருக்கிறீங்க. அது குறித்து வருத்தம் தெரிவிக்கணும்ல. பெண்கள் தக்க பதிலடி கொடுப்பாங்க. தமிழ்நாட்டு பெண்கள் குறித்து தரைக்குறைவாக பேசியவர்கள் இதுவரைக்கும் வளர்ந்ததாக வரலாறே கிடையாது.
நிச்சயமா.
புரியுதுங்களா?
இப்ப அவர் பேசியிருப்பது தவறு அப்படிங்கும்போது வருத்தம் தெரிவிக்கணும். ஆனா அவர் ஒரு விளக்கம் ஒண்ணு கொடுத்துருக்காரு.
ஏங்க தவறு அப்படின்னு அவர் பேசுறது தவறா இல்லை? நீங்க சொல்லுங்க.
நிச்சயமா தவறு தான், அதுல மாற்று கருத்து கிடையாது.
அவ்வளவுதானே. இப்ப பத்திரிகையாளராகிய உங்களுக்கே தெரியுது இல்லைங்க அவர் பேசியது தவறுன்னு.
அது அவர் ஆனா அவர் அதை சித்தரிச்சுட்டாங்க, நான் அப்படி சொல்லலை அப்படிங்கிற விஷயங்கள் சொன்னாலும் காணொலிகளாக இருக்கும் பொழுது பார்ப்போருக்கு தெரியும் உண்மை மக்களுக்கு.
ஏங்க அவருடைய யூடியூப் பக்கத்துல அவரே போட்டிருக்காருங்க, சேலத்தில் இணைப்பு விழாவில் எனது உரைன்னு அவரே போட்டிருக்காரு.
ஆமா,
அந்த வீடியோல இருக்கிறது தான் நம்ம உங்க சமூக வலைதளத்துல பரவி கொண்டிருக்கு, சரிங்களா? அவர் பேசுனதான் வெட்டியோ ஒட்டியோ இதுதான் வந்து ரொம்ப தவறுங்க. இது நீங்க பேசிய வீடியோ ஆதாரமா இருக்கு.
முழு நீள காணொலியை பார்த்தாலே தெரிஞ்சு
ஆதாரமா இருக்கும்போது நீங்க வருத்தம் தெரிவிக்கிறது என்ன ஆக போகுது? தெரியாம பேசிட்டேன், இதுக்கப்புறம் பேச மாட்டேன், மன்னிச்சிருங்க தாய். யார்கிட்ட மன்னிப்பு கேட்க போறீங்க? உங்க சகோதரிகளிடம், உங்க தாய்மார்களிடம், உங்களுடைய தமிழர் நிலப்பரப்பில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற நம்ம தமிழ் பெண் பிள்ளைகளிடம் தானே மன்னிப்பு கேட்க போறீங்க. இதுல என்ன ஆக போகுது கேளுங்க. நான் மன்னிப்பே கேட்க மாட்டேன், நான் வந்து தப்பாவே பேசலன்னு பொய் சொல்வது தமிழர் அறமா? ஒரு பேசிய ஒரு கருத்தை நான் பேசவே இல்லை என்று பொய் சொல்வது தமிழர் அறமா?
நிச்சயமா கிடையாது.
தமிழர் கலாச்சாரமா? அப்ப தமிழர் அறத்தை பற்றி, தமிழர் கலாச்சாரத்தை பற்றி அண்ணன் velmurugan அவர்கள் எப்படி பேசலாம்? ரொம்ப வருத்தமா இருக்குங்க. அவர் பல போராட்டங்கள் பண்ணியிருக்கிறாரு, பல விஷயத்துக்காக குரல் கொடுத்திருக்கிறாரு, அது எந்த மாற்று கருத்துமே கிடையாது. ஆனா இத்தனை ஆண்டு கால போராட்டம் என்பது உங்களுடைய ஒரு சொல் அதை காலி பண்ணிருச்சா?
காலி பண்ணிடுச்சு. அதான் ஒரு ஒரு
உங்க பிம்பம் உடைக்கப்பட்டுருச்சா? உங்களுடைய முகத்திரைகள் கிழிக்கப்பட்டுச்சா? சமூக வலைதளத்துல உங்களை கேள்வி கேட்கறாங்கல்ல, நீங்க ட்ரிகர் ஆகி பத்திரிகையாளர் சந்திப்புல ஏன் கோவப்பட்டு பேசுறீங்க? நாங்க கேட்ட ஒவ்வொரு கேள்வியும், எந்த கேள்விக்கும் உங்களிடம் பதில் இல்லை, அதனால கேள்வி கேட்கிறோம், பதில் சொல்லுங்க. நீங்க ஒரு அரசியல் கட்சி தலைவர் தானே. எங்க தோழர்கள் எல்லாம் நாகரிகமான கருத்துக்களை நாங்கள் முன்வைக்கிறோம், நாகரிகமான கேள்வியை முன்வைக்கிறோம். அதுல மிரட்டும் துணியில பேசுறாரு. இந்த மாதிரி நேற்று பெய்த மழையில் முளைத்த காளான்கள், நேத்தும் பெய்த மழையில் முளைத்த காளானா இல்லை நாங்கள் அரச மரமான்னு 2026 சட்டமன்ற தேர்தல் உங்களுக்கு முடிவு சொல்ல போதே, புரியுதுங்களா?
முளைத்த காளான்களை
நாங்கள் பிரைமரி ஃபோர்ஸ். மீண்டும் அண்ணன் velmurugan அவர்களுக்கு நான் சொல்றேன், எங்க தலைவர் பிரைமரி ஃபோர்ஸ், முதன்மை சக்தி. ஐயா எம்ஜிஆர் அவர்களை போன்று, நிகழ்கால எம்ஜிஆரை போன்று எங்க தலைவர் அவர்கள் வராரு அரசியல் களத்துக்கு. நீங்க அப்படி கிடையாது.
ஒரு சீட்டுக்கும் ரெண்டு சீட்டுக்குமா
உங்களுக்கு வந்து யாராவது சீட்டு கொடுக்கணும், அந்த சீட்டை வாங்கி தனிச்சின்னத்தில் கூட உங்களால் நின்று வெற்றி பெற முடியாது. உதயசூரியனிலோ ரெட்டலையிலோ நின்னா மட்டும்தான் உங்களுக்கான வெற்றி கிடைக்கும். அதனால தயவு செய்து உங்களை எங்களோடு ஒப்பிட்டு பேசாதுங்க. எங்க தலைவர் வேற. எங்க தலைவர் வந்து ஆட்சி மாற்றத்தை உருவாக்கக்கூடிய மக்கள் தலைவர். அதை உணர்ந்து அண்ணன் velmurugan அவர்கள் பேச வேண்டும். அதனால வந்து உங்களுடைய மிரட்டலுக்கெல்லாம் பயப்படக்கூடியவர்கள் நாங்கள் கிடையாது. தவறு செய்தவர்கள் நீங்க, அந்த தவறை தட்டி கேட்கக்கூடியவர்கள் நாங்கள். நாங்கள் ஏன் பயப்படணும்? தப்பு செய்கிற நீங்களே நான் பண்ணது தப்பே கிடையாதுன்னு பொய் பேசுகின்ற பொழுது, இல்லை நீங்கள் தப்பு தாங்க பண்ணீங்க என்று உங்களுடைய முகத்திரையை கிழிக்க வேண்டிய கடமை தமிழக வெற்றி கழகத்துக்கு இருக்கு. தொடர்ந்து அது குறித்து நாங்கள் பேசிக்கிட்டே தான் இருப்போம்.
கட்சியின் குரலாகத்தான் நான் பேசுகிறேங்கிற ஒரு விளக்கத்தையும் கொடுத்துருந்தீங்க. நிச்சயமாக நேரம் கொடுத்ததற்கு நன்றி.
மிக்க நன்றி.